அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிந்தனை. கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு பையன். அவன் பள்ளிக்கூடம் படித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு பள்ளிக்கூட விடுமுறையின் பொழுதும் அந்த பெற்றோர் தனது பெற்றோரை பார்ப்பதற்காக அவனை அழைத்து செல்வார்கள். இப்படி காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பையன் பத்தாவது முடித்து பதினொன்றாவது போகிறான். பள்ளிக்கூட விடுமுறை வருகிறது. அந்த நேரத்தில் பெற்றோரிடத்துல சொல்கிறான், இதுவரைக்கும் நான் சின்ன பிள்ளையா இருந்தேன், நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்க, இப்போ தான் நான் கொஞ்சம் பெரிய பையனை ஆயிட்டேனே, நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேனே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பெற்றோர்கள் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு சரி போயிட்டு வான்ட்டாங்க. பிறகு அந்த பையனை பயணம் அனுப்புவதற்காக தந்தையும் கூட போகிறாங்க. போய் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறாங்க. அந்த பையன்கிட்ட தந்தை சொல்கிறாரு, போகக்கூடிய நேரத்தில் இப்படிலாம் இருக்கும், நீ பார்த்து நடந்துக்க அப்படின்னு உபதேசம் பண்ணுறாரு. அவனும் ரொம்ப எனக்கு போதும், எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கொஞ்சம் சடவாக சொல்கிறான். அவனோட தந்தையும் அமைதியாயிட்டாங்க. ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்து கிளம்ப போகிற நேரத்தில் தந்தை தன்னுடைய கையில் இருந்த ஒரு பேப்பரை தன்னுடைய மகனுடைய பாக்கெட்டில் வச்சுட்டு, போகக்கூடிய நேரத்தில் உனக்கு ஏதாவது கவலையோ கஷ்டமோ வந்துச்சுன்னு சொன்னால் அதை எடுத்து படித்து பாருண்டாங்க. அவன் சரின்னு சொல்லி வாங்கி பாக்கெட்டில் ஒரு ஏனோதானு வாங்கி வச்சுட்டு ட்ரெயினில் ஏறிட்டான். ட்ரெயின் கிளம்பிருச்சு. பயணத்தை சந்தோஷத்தோடு அப்படியே ஜன்னல் ஓரமாக உட்காந்து ரசித்து பார்த்துக்கிட்டே போகிறான். சிறிது நேரம் செல்ல செல்ல தன்னை உள்ளத்தில் ஒரு விதமான பயம் வந்துடுச்சு. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் புதிது புதிதான ஆட்கள் ஏறுகிறார்கள். சத்தம் கூக்குரல் அதிகமாக இருந்தது. திடீர்னு பார்த்தா தன்னுடைய பக்கத்தில் ஒரு பயங்கரமான ஒரு ஆள் வந்து உட்காந்துட்டாரு. இன்னும் பயம் கொஞ்சம் கூட வந்துருச்சு. அப்போ அந்த நேரத்தில் ஒரு ஞாபகம் வந்துருச்சு, நம்முடைய தந்தை சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாக்கெட்டில் உள்ள பேப்பர் எடுத்து படித்து பார்க்குறான். அதில் எழுதிருந்துச்சு, மகனே கவலைப்படாத, உனக்கு அடுத்த பெட்டியில் நான் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை படித்த உடனேயே தன்னுடைய முகத்தில் தன்னை அறியாமலேயே முக மலர்ச்சி ஏற்படுகிறது. கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வடிகிறது. அன்பார்ந்தவர்களே, நம்மளுக்கு எவ்வளோ வயசானாலும் சரி, அவங்க நம்முடைய பெற்றோர் அல்லவா? இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ துன்பப்பட்டாலும் முதலாவது நமக்கு வந்து நிற்பவர்கள் நமது பெற்றோர் தான். எனவே அவர் நம்மளுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு உண்டான கண்ணியத்தை முறை முறையாக கொடுக்க வேண்டும். எனவே இஸ்லாமிய மார்க்கம் பெற்றோருக்கென்ற தனி சிறப்பை கொடுத்திருக்கிறது. அவர்களை பார்த்து சீ என்ற வார்த்தையை கூட நீ சொல்ல வேண்டாம் என்று திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெற்றோருக்குண்ட தனி சிறப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு தினமும் ரப்பி ரஹமுகுமா கமா ரப்பயானி சகீரா என்ற துவாயை நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கிறான். தந்தையின் பொருத்தத்தில் இறைவனின் பொருத்தம் இருக்கிறது, தந்தையின் கோபத்தில் இறைவனுடைய கோபம் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். தாயினுடைய சிறப்பை எடுத்து பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ சிறப்பை நம்முடைய மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பெற்றோரை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். அவர்கள் நம்மளுக்கு எவ்வளோ துன்பம் தந்தாலும் பரவாயில்லை, அதை நாம் சகித்து கொண்டு அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பிள்ளைகளாக நம்மளை ஆக்கி தந்தல் புரிவானாக. அவர்களை துன்புறுத்துவது பெரும் பாவங்களில் ஒன்றல்லவா? அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மளை பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.